அனைத்து உரிமை குரல் நண்பர்களுக்கும் வணக்கம். 26 தேர்தலை எதிர்கொள்ள சீமானுக்கு கிடைத்திருக்கும் புதிய ஆயுதம் இது குறித்த அந்த வீடியோவில் முழுமையாக பார்க்க போகிறோம். வாங்க பார்க்கலாம். பொதுவாகவே அரசியலாக இருந்தாலும் சரி, சினிமா துறையாக இருந்தாலும் சரி, எல்லாத்திற்குமே விளம்பரம் பண்ணுறதுக்கு முதல் முக்கிய விஷயமாக ஒரு தொலைக்காட்சி ஊடகம் தான் இருக்குது அப்படின்றது தான் நிதர்சனமான உண்மையாகவே இருக்குது. ஏன்னா தொலைக்காட்சிகள் தான் பார்த்தீங்கன்னா ஒரு ப்ரமோஷன் மூலம் அனைத்து மக்களிடையுமே எல்லா விஷயங்களும் எடுத்து செல்லக்கூடிய ஒரு இடத்துல இருந்துட்டு இருக்காங்க. இதனால தான் மீடியாக்களுடைய ஆதரவு அதிகமாக அரசியலுக்கும் சினிமாவுக்கும் தேவைப்படுது. இந்த வகையில் திமுகவுக்கு ஆதரவாக பல செய்தி ஊடகங்கள் இருக்காங்க அப்படின்னு நம்ம அனைவருக்குமே தெரிஞ்சிருக்கும். எல்லா தேர்தல்கள் வரும்போதும் இந்த செய்தி ஊடகங்களும் தொலைக்காட்சி ஊடகங்களும் திமுக அதிமுகவுக்கு எந்த அளவுக்கு உதவி இருக்காங்க அப்படின்றத நம்ம எல்லா தேர்தலின் போதும் பார்த்துட்டு தான் வந்துட்டு இருக்கோம். குறிப்பாக 21 தேர்தலின் போது ஸ்டாலினை கிட்டத்தட்ட ஒரு ரஜினிகாந்த் போல எல்லா இடங்களுமே சித்தரிக்க வச்சதும், அதற்கு பிறகு ஸ்டாலின் தான் உண்மையான மக்களுக்கான ஒரு அரசியல்வாதியாக இருப்பார் அப்படின்ற ஒரு போலி கட்டமைப்புனால தான் பார்த்தீங்கன்னா தற்போது திமுக கட்சி ஆட்சியை பிடிச்சிருக்காங்க அப்படின்றது தான் நிதர்சனமான உண்மையாகவும் இருக்குது. இந்த மாதிரி ஒரு ஊடக வெளிச்சம் அப்படின்றது அரசியலுக்கும் எந்த அளவுக்கு தேவைப்படுது அப்படின்றத நம்ம நாள்தோறும் பார்த்துட்டு தான் வந்துட்டு இருக்கோம். இந்த ஒரு விஷயம் இல்லாததுனால தான் நாம் தமிழர் கட்சி ரொம்பவே பின்தங்கி இருக்காங்க அப்படின்றது குறிப்பிடத்தக்கது. இந்த ஒரு விஷயத்தை போக்குறதுக்காகவும் 26 தேர்தலில் சீமானுக்கு ஒரு மிகப்பெரிய ஆளுமையை கூட்டணும் அப்படின்றதுக்காகவும் தமிழன் தொலைக்காட்சி பார்த்தீங்கன்னா தற்போது ஒரு தரமான சம்பவம் பண்ணியிருக்காங்க. அதாவது முந்தைய காலத்துலலாம் தமிழன் தொலைக்காட்சியில் நம்ம வீரப்பனுடைய கதை இந்த மாதிரி பல விஷயங்களை பார்த்துருப்போம். ஆனால் அடுத்தடுத்து தமிழன் தொலைக்காட்சியில் எந்த ஒரு நிகழ்ச்சியுமே முன்னேறாததுனால தமிழன் தொலைக்காட்சி ரொம்பவே பின்தங்கியும் போயிருந்தாங்க. இதில் புதிதாக ஒரு சிஇஓ பார்த்தீங்கன்னா பணியமர்த்தம் பண்ணியிருக்காங்க. இந்த சிஇஓ என்ன முடிவு எடுத்திருக்காரு அப்படின்னா, நாம் தமிழர் கட்சிக்கு தமிழ்நாட்டு மக்களிடையே ஒரு பெரிய ஆதரவு இருக்கு அப்படின்னும், இந்த ஆதரவை நம்மளுடைய தொலைக்காட்சிக்கு ஒரு சாதகமான விஷயமாக மாற்றணும் அப்படின்னு 26 தேர்தலுக்குள்ள நாம் தமிழர் கட்சி குறித்த எல்லா விஷயங்களையுமே நம்ம தொலைக்காட்சியில் தான் முதல்ல வரணும். குறிப்பாக யூடியூப் சேனல்கள் எல்லாத்திற்குமே முன்னாடி நம்மளுடைய லைவ் நியூஸ் கவர் பண்ணி லைவ்ல எல்லா விஷயங்களையும் தெரிவிக்கணும் அப்படின்ற ஒரு சிறப்பு முடிவு எடுத்திருக்காங்க. இந்த ஒரு விஷயம் பார்த்தீங்கன்னா நாம் தமிழர் கட்சிக்கு ஒரு பெரிய ஆயுதமாக தான் பார்க்கப்படுது. ஏன்னா இன்னும் 26 தேர்தலுக்கு ஒரு ஆண்டே இருக்க நிலையில சீமானுடைய எல்லா செயல்களும் இனிமே தான் துடிப்பாக இருக்கணும் அப்படின்ற காரணத்தினாலையும் சீமானுக்கு இது ஒரு மிகப்பெரிய ஆயுதமாக மாறுச்சு அப்படின்னா 26 தேர்தலில் ஒரு பெரிய மாற்றத்தை சந்திக்க முடியும் அப்படின்றதான் நிதர்சனமான உண்மையாகவும் இருக்கு. தேர்தல் நெருங்க நெருங்க நாம் தமிழர் கட்சி என்னதான் பண்ண போறாங்க அப்படின்னு எதிர்பார்த்துட்டு இருந்த அனைவருக்குமே இந்த ஒரு விஷயம் பார்த்தீங்கன்னா மகிழ்ச்சி அடையக்கூடிய விஷயமாக இருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். இந்த தகவல் குறித்து என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத உங்க கமெண்ட்ஸ்ல தெரிவிங்க. நன்றி, வணக்கம்.